Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம அன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக டபிள்யூ டபிள்யூ பற்றி ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம அன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆலில் போடுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு எல்லாத்தையும் பண்ணி பண்ணி விடுங்க. ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம ஷின்ஸ்கே நாக்கமுராவை பற்றி. ஸோ இது ஒரு அப்டேட்டு நியூஸு. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ கார்ல் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா SINSUKE NAKAMURA இவ்வளோ நல்லவரா அப்படிங்கிற மாதிரி நம்மளே பார்த்தீங்கன்னா சொல்ல வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த SINSUKE NAKAMURA பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ எல்லாம் இவ்வளோ நல்லவனாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தோண வைக்கும். ஸோ குறிப்பாக வந்து இது வந்து டூ தௌசண்ட்ஸில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கும் முன்ன பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம Nakamura and Karl Anderson. Karl Anderson யாருன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் அந்த புல்லட் கிளப்போட ஒரு member. So Karl Anderson, Luke Gallows, so இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே பேட்சில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கார்ல் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்க்கு வந்து புதுசு. ஸோ அந்த டைமில் அவர்கிட்ட பெருசாக காசு கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் ஸோ ஈவன் அவர் ஒரு பீர் வாங்குறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ நம்ம ஷின்ஸ்கே நாகமுராவும் கார்ல் ஆண்டர்சனும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்ல் ஆண்டர்சன் அந்த யூரோப் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்ல் ஆண்டர்சனும் பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் கூட காசு கிடையாது. ஸோ ஈவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாக்கமுரா இதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா உனக்கு பீர் பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு எனக்கு பிடிக்கும், ஆனால் இப்போ என்கிட்ட நான் குடிக்கிற லெவலுக்கு என்கிட்ட பைசா இல்லை ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உடனே SINSUKE NAKAMURA உனக்கு பிடிக்குமான்னு தான் கேட்டேன், உன் கையில் காசு இருக்கா இல்லைன்னு நான் கேட்கல. ஸோ உனக்கு அப்படின்னு சொல்லி ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பீர்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கார்ல் ஆண்டர்சனுக்கு தேவையான ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாக்கமுரா பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் வீட்டுக்கு ரெண்ட் கட்டுறது, ஸோ கரண்ட் பில்லை கட்டுறது, சாப்பாடு செலவை பார்த்துக்கிட்டுறது, ஸோ அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா SINSUKE NAKAMURA அதுக்கான மணி தே பண தேவைகளை பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஸோ ரீசெண்ட் டைம் நடந்த கார்ல் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ ஈவன் தோ இதுக்கு முன்னே நான் இவரை பற்றி ஸோ இவ்வளோ ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டது கிடையாது. ஸோ பாதிக்கப்பட்டவர், அதாவது அதில் பயனடைந்த ஒருத்தரே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மேட்ரு நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம நாக்கமுரா எந்த இடத்துலையும் சொன்னது கிடையாது. ஸோ நீங்கள் நம்ம SINSUKE NAKAMURA எந்த அளவுக்கு இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷனா அப்படின்ட்டு ஸோ உங்களை வியக்க வச்சிருந்தோன்னா தலைவனுக்காக பார்த்தீங்கன்னா அவருக்கு நியாயமாக டேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஸோ போட்டு விடுங்க. ஸோ தலைவன் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம W W former hall of famer பார்த்தீங்கன்னா நம்மளோட புள்ளி ரே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக குந்தருக்கும் நம்மளுடைய கோல்டு பெர்க்கும் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் இப்போ கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை நம்ம கோல்டு பெர்க்கிட்ட அப்ரோச் பண்ணது, அதாவது இதுதான் உங்களுடைய ஃபைனல் மேட்ச், ஸோ இந்த மேட்ச்சில் நீங்கள் ஃபைட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொன்னதே பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ தான். ஸோ கோல்டு பெர்க்கு பார்த்தீங்கன்னா வாலண்டரியே வந்து ஸோ நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், ஸோ இது என் லாஸ்ட் மேட்ச்சு, ஸோ இப்போ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லலையா. ஸோ இது டபிள்யூடபிள்யூ தான் அவங்க வாலண்டரியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்சை வச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ கோல்டு பெர்க்கிட்ட போய் பேசுனதாட்டு பார்த்தீங்கன்னா புள்ளிரே சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. இவர் சொல்லியிருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ மேபி நடந்திருக்கலாம், நடக்கலாம் இருந்திருக்கலாம். ஸோ அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி இப்படின்னு நடந்திருக்கலாம் அப்படிங்கிற அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பேசியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நாளைக்கு நடக்கக்கூடிய மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா விசஸ் செத் ஃப்ரீக் அண்ட் ராலன்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ எவல்யூஷன் டூ பேப்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. So Becky Lynch versus Bayley versus Lyra வல்கிரியாக்கான ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததாக எவல்யூஷன் பேப்பரி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இப்போ அதுக்கான டிக்கெட் சேலிங் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ டிக்கெட்டாக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு டிக்கெட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்கு. ஸோ என்ன ப்ரோ டிக்கெட் சேலிங் ரொம்ப டல்லாக இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ இந்த எவல்யூஷன் பேப்பரியே பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு சின்ன பேப்பரி, உமன்ஸுக்கான ஒரு பேப்பரி. ஸோ அதனால கெப்பாசிட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறவு தான். ஸோ அதில் நாலாயிரத்தி எண்ணூறுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லெவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா உமன்ஸ் மேட்ச்சை அவன் பெரிய பெருசாக பார்ப்பான். ஸோ அதனால இதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதேமாரி சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு பேப்பருக்கு எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோல்டு பேருக்கோட லாஸ்ட் மேட்ச்னு வேறு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இருந்தாலும் அதோட டிக்கெட் செல்லிங் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூறு டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விற்று தீர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரா ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்களோ, ஸோ அந்த ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அதில் இருக்கிற லெவலுக்கு, ஸோ அதில் இருக்கிறத விடையும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா குறவாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெரிய தானே. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ஒரு இவ்வளோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த ரெண்டு பேப்பரிக்கு அவலாக இருக்கிறீங்க? ஸோ நீங்கள் அதுலேயும் குறிப்பாக எந்த பேப்பரிக்கு ரொம்ப அவலாக இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்டில் தட்டி விடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.